சிதம்பரம் சாரோட வீடு வேணா பணக்கார வீடா இருக்கலாம். ஆனா பாரதி நம்மள மாதிரி ஒரு நடுத்தர வர்க்கத்துல பிறந்து வளர்ந்து அங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனவங்க. பாரதி நமக்காக எவ்வளவோ செஞ்சிருக்காங்க. அவங்களுக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா?
அது சரிதான். ஆனாலும் எனக்கு என்னமோ மனசுக்கு பயமா இருக்குங்க.
ஒன்னும் பயம் இல்லை மலர். நான் நாளைக்கு நைட்டே திரும்பி வந்துருவேன். அதிகபட்சம் நீ இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இங்க தனியா இருக்கணும். முக்கியமா நான் இந்த மாதிரி பாரதி விஷயமா தான் வெளியூர் போறேன்னு யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அதுவும் நம்ம சரவண வீட்டில் கூட யாருக்கும் தெரிய வேண்டாம். அதனாலதான் எல்லார்கிட்டையும் நான் ஷூட்டிங் போறதா சொல்லியிருக்கேன். பாரதி அம்மா கிட்ட கூட ஒரு நாள் ஷூட்டிங் போறேன், யாராச்சும் இங்க துணையா வந்து மலர் கூட படுத்துங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
ஏங்க, நெல்லூர்ல உங்களுக்கு யாரங்க தெரியும்? முன்ன பின்ன தெரியாத ஊர்ல போய் அங்க தன்னந்தனியா என்னங்க பண்ணுவீங்க?
அட லூசு, சினிமாக்காரனுக்கு எல்லா ஊரும் சொந்த ஊர் தான். எனக்கு எல்லா ஊர்லயும் கான்டாக்ட் இருக்கு. எங்க ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஒருத்தருக்கு நெல்லூர் தான் சொந்த ஊரு. அவரு அவங்க மச்சினனுக்கு கால் பண்ணி சொல்லிட்டாரு. ஸோ எனக்கு எல்லா ஹெல்ப்பையும் அந்த பையன் பண்ணிடுவான். எனக்கு சப்போர்ட்டுக்கு நிறைய ஆள் இருக்கு. நீ கவலைப்படாத. ம்.
ஒன்னும் பயம் இல்லையே. தயவு செஞ்சு ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க.
அட என் செல்ல பொண்டாட்டி, இந்த பாரு, இந்த 82 கிலோ வெயிட்டோட போயிட்டு சேதாரம் இல்லாம அதே 82 கிலோ வெயிட்டோட முழுசா வந்து சேர்ந்துருவேன். ம், போதுமா? நீ எந்த காரணத்தை கொண்டும் உண்மையான காரணத்தை வெளில சொல்லாம இருந்தா போதும். ஓகே? ஏய் ஏய், கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு வழி அமிச்சா என்னவா?
போதுமே, ரொம்ப வழியுது, விடுங்க.
பின்ன இவ்வளவு அழகான பொண்டாட்டிட்ட வழியிலனா அப்புறம் நான் என்னடி புருஷன்?
உள்ள வரலாமா?
அட மாலதி வா. கையில என்ன
அது
ஸ்வீட் எதுவும் கொண்டு வந்திருக்கியா?
அம்மா தான் இந்த குழம்பு கொண்டு போய் கொடுத்துட்டு வர சொன்னாங்க.
ஓ, நான் வெளியூர் போறேன்னு சொன்னதும் மலருக்கு வரிசையா அம்மா கொடுத்துன்னு ஆரம்பிச்சிட்டாங்களா? அம்மா, நைட்டு மலர் கூட யாரு துணையா படுத்துக்க போறா?
நான் தானா அதை சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன்.
ஆ, ரொம்ப சந்தோஷம் மாலதி. அவசர வேலை, ஒரே ஒரு நாள் தான். அதாவது விளம்பர ஷூட்டிங், அட்வர்டைஸ்மெண்ட் ஷூட்டிங் போறேன், அதான் முடிச்சு நாளைக்கு வந்துடுவேன்.
ம்,
அது வரைக்கும் என் அழகு பொண்டாட்டிய பத்திரமா பார்த்துக்கணும், சரியா?
நாங்க இருக்கும் போது உங்களுக்கு என்னன்னா கவலை? நீங்க கவலைப்படாம ஷூட்டிங் போயிட்டு வாங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
Okay, thank you. ம் மலர், நான் கிளம்புறேன்.
ஆ ம்.
பத்திரமா ஜாக்கிரதையா இருந்துக்கோ. ஓகே, பாய். பத்திரமா இருடா, வரமா.
ஆ
மாலதி, ஒரு நிமிஷம் உட்காரு, நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
இல்ல அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. அந்த வேலையை முடிச்சுட்டு நைட்டு துணைக்கு வந்து படுத்துக்கிறேன்.
ம், பாய்.
பாய்.
ஐயோ, இந்த கருமாந்திரம் நம்மளை விடவே விடாதா? எவ்வளோ சொன்னாலும் அறிவே இல்லாமல் மறுபடியும் மறுபடியும் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காளே. சி,
ச்சே, எதுக்கு இந்த அங்கிள் இப்படி பண்றாரு? அவரோட நல்லதுக்கு ஃபோன் பண்ணா கட் பண்ணிட்டே இருக்காரே. ச்சே.
இன்னைக்கு ரெண்டு கொடு கொடுத்தா தான் இவன் அடங்குவா போல் இருக்கு. மானம் போகிற மாதிரி பேச வேண்டியதுதான். ஏமா, உங்ககிட்ட பேச வேணான்னு தானே ஃபோனை கட் பண்ணுறேன். மறுபடியும் மறுபடியும் ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தால் என்ன அர்த்தம்? அறிவில்லை உனக்கு. ஃபோனை ஏற்கனவே ஒரு தடவை பேசி தான் நான் பட்ட டார்ச்சர்லாம் தெரியல உனக்கு. இடியட். இல்லை படிக்காத முட்டாளா நீ?
ஐயோ அங்கிள், நான் சொல்றத.
நீ ஒன்றும் சொல்ல வேணாம். இனிமேல் மறுபடியும் மறுபடியும் ஃபோன் பண்ணால் அப்புறம் அசிங்க அசிங்கமாக பேச வேண்டி வந்துடும். ஸ்ட்ரிக்டாக சொல்கிறேன், ஃபோன் பண்ணாத.
ஸ்ரீலதா, அவளை பத்தி நான் பேசணும்.
வைஃப் கம்மகே, என்ன சொன்ன நீ?
ஸ்ரீலதாவை பத்தி உங்களுக்கு தெரியணுமா வேண்டாமா?
என்ன சொன்ன திருப்பி சொல்லு.
உங்க வீட்ல வந்து உட்காந்துட்டு இருக்கிற அந்த ஸ்ரீலதா யாருன்னு உங்களுக்கு தெரியணுமா வேண்டாமா?
அவங்களோட உண்மையான பேர் என்ன, அந்த சின்ன பையனோட பேர் என்ன, அவங்க எந்த ஊரு, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வேணுமா வேண்டாமா?
என்னம்மா மாலதி, நீ நல்ல நியூஸ் சொல்கிற, நான் எப்படி வேணான்னு சொல்லுவேன்? உனக்கு எப்படி அவளை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் தெரியும்? இது பார், ஃபோனில் இதை பற்றிலாம் நம்ம பேச வேணாம், நேரில் மீட் பண்ணுவோம். என்ன மாலதி செல்லம், நீ இப்போ எங்கே இருக்கேன்னு சொல்லு, எங்கே வந்து உன்னை பிக்கப் பண்ணணும்னு சொல்லு, நான் நேராக வந்து உன்னை பார்த்து கேட்டுக்கிறேன்.
ம்
இல்லை நான் சொல்கிற இடத்துக்கு நீ வந்துடுறியா?
ம்
நாம் மீட் பண்ண வேண்டிய இடத்தோட அட்ரஸ் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோ.
ஆ.
அந்த பழம் நழுவி பாலில் விழுந்து, அது நழுவி வாயில் விழுத. Good good. ஸ்ரீலதாவுடைய உண்மையான பெயரும் ஊரும் மாலதிக்கு எப்படி தெரியும்? மாலதிக்கு தெரியும்னா அப்ப பாரதிக்கும் தெரியுமோ?
சரி, நீங்க வைசாக் தானா இல்ல பக்கத்துல வேற ஏதாவது கிராமமா?
ఇదిగో, அத பத்தி எதுவும் கேட்காத பாரதி. నేను వైజాగ్ లైఫే మరకను.
உங்களுக்கு அப்பா அம்மாலாம் இருக்காங்கல்ல, எங்க இருக்காங்க?
నేను కోవిల్కి పోయిட்டு வந்து அப்புறம் డీటెయిల్గా మాట్లాడుకుందామే.
பாரதி தப்பிக்க பாக்குறா, விடாத, கேள்வி கேட்டு கொடை அவளை.
வரேன்.
இருங்க, கோயிலுக்கு நானும் வரட்டா?
அது
నెక్స్ట్ టైం మనిద్దరం సేందే పోలాం. వస్తాను.
இல்ல, அதுக்கு இல்ல, உங்களை பத்தியும் உங்க குடும்பத்தை பத்தியும் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே, ஏன்?
இல்லையே, பாரதிக்கு எதுவுமே தெரியாத மாதிரி தானே அவகிட்ட பேசினா. ஒரே குழப்பமா இருக்கே. சரி, நமக்கு எது கன்ஃபியூஷன்? எப்படியும் மாலதி வந்தவுடனே எல்லா விஷயமும் தெளிவாயிட போகுது, அவ்வளோதானே. Stay cool. ம்.
ஆ சொல்லுமா.
ஆ ஹலோ அங்கிள், நீங்க சொன்ன இடத்துக்கு நான் வந்துட்டேன். நீங்க எங்க இருக்கீங்க?
அப்படியே கொஞ்சம் ரைட்டில் பாரு. வா.
இருங்க அங்கிள், வண்டி எடுத்துட்டு வந்துடுறேன்.
வேண்டாம் வேண்டாம், இங்கே வா.
Good morning uncle.
ஆ Good மார்னிங்மா.
Uncle, ஸ்ரீலதாவோட உண்மையான ஊரு நெல்லூரா?
நெல்லூரா?
ஆமா அங்கிள், ஸ்ரீலதாவோட ஊரு வைசாக் இல்ல, நெல்லூர்.
இவ யாருன்னு தெரியாம இவளுக்கு இவ்வளவு பெரிய பங்களா வாங்கி கொடுத்துருக்கிற.
அண்ணே, இவளுக்கு என்ன நான் பங்களா வாங்கி தர போறேன்? எவனோ வாங்கி தந்திருக்கான் அண்ணே.
சீ, பொய் சொல்லாதடா. வைசாக்ல இந்த பங்களா வாங்கி கொடுக்க உனக்கு ஏதுடா அவ்வளவு பணம்? எப்ப இவன் இவளுக்காக கூசாமி இவ்வளவு தூரம் பொய் சொல்றானே, இனிமே உனக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது. அவளை கூட்டு வெளியே போ.
அண்ணே, மறுபடியும் என்ன துரத்துனீங்கன்னா எங்கண்ணே போவேன்?
எங்க போய் அதுல எழுதி வச்சிருக்கேன் பங்களா, போய் அங்க போய் இருப்போம்.
அவங்க கூட வந்திருக்கிற சின்னாவோட உண்மையான பேரு கைலாஷ்.
நீ சொல்ற உன் பேர் என்ன கண்ணா?
சின்னா.
சின்னா. ரொம்ப சின்ன பேரா இருக்க. வெறும் சின்னதானா இல்லை உங்கள் ஊர் தெலுங்குல இப்படி ராமுடு பீமுடு இப்படிலாம் சேர்த்துப்பாங்களே அந்த மாதிரி தான் இருக்கா?
செப்பு.
சிதம்பரம்.
ஓ, கைலாஷா?
அந்த கைலாஷ் நெல்லூர்ல இருக்கிற ஸ்ரீவித்யா ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல தான் படிக்கிறான்.
ஆமா மாலதி, இந்த விஷயம்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
இது மட்டும் இல்ல அங்கிள், அவங்கள பத்தின ஃபுல் டீடைல்ஸ் உங்களுக்கு நாளைக்கே தெரிஞ்சிடும்.
ஓ, ஃபுல் டீட்டெயில்ஸ் நாளைக்கே தெரிஞ்சிருமா? Good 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 good. You are simply great Malathi. நான் நினச்சதை விட நீ ரொம்ப புத்திசாலியாக இருக்க.
ஆ அங்கிள், அவங்கள பத்தின ஃபுல் டீடைல்ஸ் கலெக்ட் பண்ண ராமண்ணா நெல்லூர் போயிருக்காரு.
ராமுவா? அவன் எதுக்கு அங்கே போயிருக்கான்?
பாரதி தான் அனுப்பிச்சா.
ஏமாமா, உங்க பேர்ல சொந்தமா ஒரு பேங்க் அக்கவுண்ட் கூட இல்லைன்னு சொன்னீங்க. இப்ப இந்த 6 கோடி ரூபாய் வைசாக் பங்களா திடீர்னு உங்க பேர்ல எப்படி முளைச்சது?
ஓ, பாரதி அனுப்பியிருக்காளா? அப்போ ஸ்ரீலதா யாருன்ற விஷயம் பாரதிக்கும் தெரியாது, அப்படிதானே?
ம் ஆமா அங்கிள், பாரதிக்கும் எதுவுமே தெரியாது. அதனால தான் டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்றதுக்காக அந்த பையனுடைய ஸ்கூலை பத்தியும் அவங்க ஊரை பத்தியும் எல்லா இன்ஃபர்மேஷனும் கலெக்ட் பண்றதுக்கு ராமண்ணாவை அனுப்பியிருக்கா. நாளைக்கு கன்ஃபார்மா எல்லா டீட்டெயில்ஸும் கிடைச்சிடும்.
சூப்பர். சரி, நீ ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகிற? யாருக்கும் தெரியாது, இங்கே யாரும் வரப்போகிறது இல்லை.
ஐயோ அங்கிள், அப்படி நினைச்சுதான் அன்னைக்கு நீங்க பேசுனீங்க. ஆனா அத சரவணன் பார்த்துட்டு எங்க வீட்ல சொல்லி பெரிய பிரச்சனையே ஆயிடுச்சு.
வீட்டில் என்ன சொன்னா?
நீங்க சொல்லித்தான் நான் பாரதிக்கு அபார்ஷன் மாத்திரை கொடுத்தேன்னு வீட்ல எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சிடுச்சா?
அது மட்டும் இல்ல அங்கிள், சகுந்தலாக்கு நீங்க பணம் கொடுத்து அழைச்சிட்டு வந்து சந்தோஷ் மாமா டார்ச்சர் பண்ணதும் எங்க வீட்ல எல்லாருக்கும் தெரியும்.
என்ன சொல்ற மாலதி நீ?
என்ன அங்கிள், உங்களுக்கு எதுவுமே தெரியாதா? அதனாலதான் சரவணா அன்னைக்கு கோவத்துல ஆட்டோ ஓட்டுற ஃப்ரெண்ட்ஸை வச்சு உங்களை அடிச்சான்.
சரவணனா?
ஆமா அங்கிள், சரவணன் தான் அவன் ஃப்ரெண்ட்ஸை வச்சு உங்களை அடி அடின்னு அடிச்சான்.
டேய் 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 டேய், நிறுத்துங்கடா. எதுக்குடா அடிக்கிறீங்க? சொல்லிட்டாங்கடா. டேய் டேய், ஆள் மாதிரி அவனே அடிக்கிறீங்களா? முட்டாளுங்களா? டேய், ஐயோ,
அப்படிங்க முட்டாளுங்களா?
யாரா நீங்க? எதுக்குடா அடிக்கிறீங்க?
சாருக்கு நம்ம டீட்டெயில் வேணுமாண்டா. எதுக்கு சகுந்தலாவை எங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்க போறியா? அடிங்க.
டேய், பணம் காசுக்காக அடிக்கிறீங்களா சொல்லுங்க, நான் உங்களுக்கு அதிகமா பணம் காசு தரேன், விட்டுருங்க. அப்போ என்ன அடிச்சது சந்தோஷம் இல்ல? இதே நீ என்கிட்ட சொல்ல.
ஐயோ அங்கிள், நான் உங்ககிட்ட சொல்றதுக்கு தான் எவ்வளோ ட்ரை பண்ணேன். ஆனா நீங்க வந்தப்ப கூட நான் வீட்ல தான் இருந்தேன். உங்ககிட்ட என்ன பேச விடக்கூடாதுன்னு என்ன ரூம்ல வச்சு பூட்டிட்டாங்க.
சகுந்தலா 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 விஷயம் உனக்கு எப்படி தெரியும்?
வேற யார் சொல்வா, அந்த பாரதி தான்.
பாரதிக்கும் தெரியுமா?
அவளுக்கு தெரியாமலா சொல்லுவா? சிதம்பரம் அங்கிள் கிட்ட உண்மைய சொன்னா அவர் ஷாக்ல செத்துருவாருன்னு சந்தோஷ் மாமாவை நீங்க மிரட்டினதாகவும், அதனாலதான் சிதம்பரம் மாமா கிட்ட இன்னும் சொல்லலைன்னு பாரதி சொன்னா. ஐயோ அங்கிள், அங்கிள் என்னாச்சு?
இல்ல, தலை சுத்துது.
நான் தண்ணி பாட்டில் வாங்கிட்டு வரட்டுமா?
யாருக்குமே தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இப்படி முட்டாள்தனமாக ப்ளே பண்ணியிருக்கானே.
Uncle, are you okay?
எப்படி ஓகேவா இருக்க முடியும்? எப்படி ஓகேவா இருக்க முடியும்? நீ சொல்றதெல்லாம் உண்மைதானா?
அங்கிள், என்ன இப்படி கேக்குறீங்க? நான் போய் உங்ககிட்ட, நான் போய் எப்படி அங்கிள் போய் சொல்வேன்?
உன் வீட்டில் இருக்கிற அத்தனை பேரும் என் மேலே கோபத்தோடையும் எனக்கு எதிராக இருக்கும்போது நீ மட்டும் எதுக்காக எனக்கு ஹெல்ப் பண்ணணும்? சிரிக்காத, சிரிக்காத. சந்தோஷம் பாரதியும் சொல்லி கொடுத்து எனக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி நடிக்கிறியா நீ?
ஐயோ அங்கிள், என்ன போய் இப்படிலாம் பேசுறீங்க? ப்ளீஸ் அங்கிள், இப்படிலாம் பேசாதீங்க. இத உங்ககிட்ட சொல்ல நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? நான் ஃபோன் பண்ணப்ப நீங்க தான் திட்டிட்டு போனை கட் பண்ணிட்டீங்க.
உண்மையை தான் பேசுகிறாளா இல்லை மாட்டி விடுறதுக்கு ஏதாவது பிளான் பண்ணுறாளா? ம்,
அங்கிள்,
பின்ன எந்த விதத்திலும் உன் குடும்பத்தில் இருக்கிறவங்களோட நான் உனக்கு வசதியாக போயிட்டேன். நீ எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லணும்? சொல்லு.
காரணம் இருக்கு.
எஸ், காரணம் இருக்கு. என்ன காரணம்? ஏன் சொல்ல தயங்குற? அப்போ ஏதோ தப்பான காரணம் இருக்கு. என்ன அது?
சுயநலம்தான். அத எப்படி சொல்றதுன்னு
பரவாயில்ல சொல்லு, ஆனால் உண்மையை சொல்லு.
அது உங்களுக்கே தெரியும் அங்கிள்.
எனக்கு எப்படி தெரியும்? தெரியாது, சொல்லு.
தெரியும் அங்கிள். அதான் உங்க மகன் ராஜேஷ நான் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன் அங்கிள்.
அந்த கன்றாவியை நானே மறந்துட்டேன், நீ இன்னும் ஞாபகம் வச்சிருக்கியா? நீ ஆசைப்பட்டா போதுமா? உன் அக்காவை என் வீட்டுக்குள்ளே விட்டதுக்கே நொந்து போயிருக்கேன், இப்போ நீ வேறையா?
நான் உங்களுக்கு நல்ல மருமகளா இருப்பேன் அங்கிள். இப்ப கூட எங்க வீட்ல இருக்கிறவங்க எல்லாரும் எதிர்த்துக்கிட்டு தான் நான் எல்லாமே பண்றேன். ராஜேஷ்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அங்கிள்.
இன்னும் சில டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணணும். அதை கிட்டது மட்டும்தான் வாங்க முடியும். கொஞ்சம் பொறுமையாக இருப்போம்.
என்ன அங்கிள், எதுவுமே சொல்ல மாட்டீங்க? ராஜேஷ நான் லவ் பண்றேன்.
<laughs> கடவுள் கண்டிப்பாக என் பக்கம்தாம்மா இருக்கான். என்னை நிச்சயமாக அவன் கைவிடலை. நீ சொல்லிட்ட, எனக்கு சொல்ல கொஞ்சம் தயக்கமாக இருந்தது. ஏன்னா இவ்வளோ நடந்த பிறகும் நீ எனக்கு மருமகளாக வர ஒத்துப்பியோ ஒத்துக்க மாட்டியோன்னு எனக்குள்ள ஒரு சின்ன சந்தேகம். என்னைக்கா இருந்தாலும் நிச்சயமாக நீ தான் எனக்கு மருமக. இதுக்கெல்லாம் அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்.
நிஜமாவா அங்கிள்?
என்னம்மா நீ இல்லைன்னா உன்னை நம்பி நான் இவ்வளோ ரகசியம் சொல்லுவானா? ஐயோ, இவகிட்டலாம் நடிக்க வேண்டியதாக இருக்கு, வேற வழி. இங்கே பாருமா, நீ மட்டும் ஹெல்ப் பண்ணி நான் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் அடுத்த முகூர்த்தத்திலேயே உனக்கும் ராஜேஷுக்கும் கல்யாணம் தான்.
ரொம்ப thanks uncle.
அட என்னம்மா நீ போய் எனக்கு தேங்க்ஸ்லாம் சொல்லிக்கிட்டு, நான் தான் உனக்கு thanks சொல்லணும் மருமகளே. அப்புறம் இந்த ஸ்ரீலதா மேட்டரில் ஃபுல் டீட்டெயில்ஸ் எனக்கு எப்போ கிடைக்கும்? மாலதி, உன்னை தான் கேட்குறேன், எப்போ கிடைக்கும்?
அது ஏன் பொறுப்பு அங்கிள்.
குட்.
அங்கிள், அங்கிள், கல்யாணத்துக்கு அப்புறம் கூட இந்த அபார்ஷன் விஷயம் ராஜேஷ்க்கு தெரிய வேண்டாம்.
ஷோ, நல்லா சொன்னப்போ. அந்த விஷயம் ராஜேஷுக்கு எப்போவுமே தெரியக்கூடாது. ஏன்னா அது தெரிஞ்சதுன்னா அது உங்கள் பர்சனல் லைஃப்பை ரொம்ப பாதிக்கும்.
ஆமா அங்கிள்.
நீ கவலைப்படாத, உன் மாமனார் நடராஜன் நான் இருக்கேன்ல, இந்த விஷயத்தெல்லாம் நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன். Don't worry.
அங்கிள், டைம் ஆச்சு, நான் கிளம்பட்டுமா?
ஆ
யாராவது பாத்திர போறாங்க.
ஆ ஓகே மாலதி, ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோ. அந்த ஸ்ரீலதாவை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் என் கைக்கு வந்தாகணும்.
Okay uncle.
ஏன்னா அதில் தான் நம்ம குடும்ப மானமும் உனக்கும் ராஜேஷுக்கும் நடக்க இருக்கிற கல்யாணமும் அடங்கியிருக்கு. Okay
You don't worry uncle, அதை நான் பாத்துக்கிறேன்.
மாலதி, உன் மாமனார், அதான் நான் தான் உன் மாமனார். சத்தியமான ஒழுக்கம் கெட்டவன் இல்லைம்மா. ஏன்னா என் பொண்டாட்டி அந்த அளவு உயிருக்கு உயிராக நேசிக்கிறவன் நான். அப்படி என் பொண்டாட்டி மேலே உயிரையே வச்சிருக்கிறேன்னா ஒழுக்கம் கெட்டத்தனமா ஒரு சின்ன வீடு வச்சுப்பனா? நீயே சொல்லு.
அங்கிள், அது எனக்கு தெரியும் அங்கிள். தயவு செஞ்சு நீங்க அழாதீங்க, எனக்கும் அழுக வருது.
இது போதுமா? என் மருமகனி நீ என்ன நம்புற இல்லை, அது போதும். யார் வேணா என்னை பற்றி என்ன வேணா கேவலமாக பேசிட்டு போட்டோம், அதை பற்றிலாம் எனக்கு கவலையே இல்லை. மாலதி, போகும்போது நீ ஜாக்கிரதையாக போம்மா.
Bye uncle.
பைடா. அப்புறம் இந்த டீட்டெயில்ஸ்.
நம்ம அடுத்த மீட்டிங் ஃபுல் டீடைல்ஸோட தான். You don't worry uncle.
தேங்க்யூம்மா, ரொம்ப சிரமம் கொடுக்குறேன்.
வரேன். ஐயோ என்ன அங்கிள், பாய்.
என்னங்கடா இது, உலகத்தில் எல்லாருமே முட்டாளுங்களா? இல்லை எல்லாரையும் முட்டாளாக்குற அளவுக்கு நான் புத்திசாலியா? இது ரெண்டுத்துலையும் எது நிஜம் ஒன்றுமே புரிய மாட்டேங்குதே. பட் எனிவே, சந்தோஷ், பாரதி, உங்கள் ரெண்டு பேர் கதையும் க்ளோஸ்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.